வித்தியாசமா இருக்கிற என்று அவங்களுக்கே புரியுது பாருங்க. நம்மளும் தான் பக்தியில மௌத்தா போன பிறகு நம்ம மந்திரவாதி ஆயிட்ட மாதிரியும் அல்லாஹ் ஆயிட்ட மாதிரியும், தூதர்கள் நினைச்சா கூட பரவாயில்ல, தூதர்களுடைய காத்தூசி பெறாத மகான்கள் நினைச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்களே மனிதர்களா வந்திருக்காங்கன்னு நல்லா சொல்றான். நம்ம சொல்ற மகான்கள் அவுலியாக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஒண்ணும் கிடையாது. இந்த அந்தஸ்து கிட்ட கூட நெருங்க இயலாது அவர்களுக்கு. அவர்களை என்ன நினைக்கிறோம்? அவர் அதை போய் செத்தவனை பிழைக்க வச்சாரு, அதை செஞ்சாரு, இதை செஞ்சாரு, இன்னைக்கு செத்து போன தர்காவில போய் முட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, எல்லாம் தூதர்களுக்கு சொல்றான். அவன் கேட்டாங்களாம், மாலி ஹாதர் ரசூல், என்ன இவர் தூதர்? ஏகுலத்தாம் உணவு சாப்பிடுகிறார், எம்சி பில்லஸ்வா கடை வீதியில் நடமாடுகிறார் என்று சொன்னார்கள். அதே மாதிரி வந்து சூரத்துல் ஃபுர்கான்லயே அதே சூறாவுலயே 25வது அத்தியாயத்துல 20வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வமா அர்சல்னா கப்லக மினல் முர்சலீன், தூதர்களிலே எவரையும் நாம் அனுப்பியது இல்லை, இல்லா இன்னஹும் லயகுலூன தஆம், உணவு உண்பவர்களாகவே தவிர அனுப்பியதில்லை. எந்த தூதர் அனுப்பினாலும் சரி, சாப்பாடு வேணாம்னு சொல்லக்கூடியவராக நான் அனுப்பியதே இல்லை. இவங்க கல்வத்து நாயகன் ஏமாத்தாங்க, சாப்பிட மாட்டான்னு சொல்லி ரூம்ல அடைச்சு வச்சுக்கிட்டு தனியா பேக்க அண்டர் கூட சாப்பாடு கொடுப்பாங்க. தூதர்களே அல்லாஹ் அனுப்பலங்கிறான். எந்த தூதரையும் உணவு சாப்பிடாதவராக அனுப்பவே இல்லை. வயம்சூன ஃபில் அஸ்வாக், கடை வீதிகளில் நடமாடக்கூடியவராகவே தவிர நாம் அனுப்பவில்லை என்று 25வது சூறாவுல 20வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை விட சூரத்துல் அம்பியாவுல 21வது சூறாவுல 8வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வமா ஜஅல்நாஹும் ஜஸதன் லா யஅகுலுன தஆம், உணவு உண்ணாத விசேஷ உடலமைப்பு பெற்றவர்களாக அவர்களை ஆக்கவில்லை. உணவு சாப்பிடாத ஒரு உடல் அமைப்பு கொண்டவர்களாக அவர்களை நாம் ஆக்கியவில்லை. வமா கானு ஹாலிதீன், நிரந்தரமாக வசிக்கக்கூடியவர்களாகவும் சாகாதவர்களாகவும் அவர்களை நாம் ஆக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் விட ஒருவரை கடவுள் தன்மை வந்துருச்சுன்னு நினைக்கிறதா இருந்தா ஒரே ஒரு ஆளை நினைக்கலாம். அவன் நினைக்கிறான் அல்லாஹ்வுடைய மகங்கிறாங்க. ஏன் தகப்பன் இல்லாம பிறந்தாரு, பெரிய ஆச்சரியம். சின்ன பிள்ளையில பேசினாரு, பெரிய ஆச்சரியம். இறந்தவர்களை உயிர்ப்பிச்சாரு, பெரிய ஆச்சரியம். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தாரு, பெரிய ஆச்சரியம். குஷ்டரோகிக்கு நிவாரணம், இதெல்லாம் Quran ல இருக்குது. குஷ்டரோகிக்கு நிவாரணம் கொடுத்தாரு, பெரிய ஆச்சரியம். நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறத இங்க உட்கார்ந்துட்டு சொன்னாரு. வீட்டுல என்ன சேமிச்சு வச்சுக்கிறீங்கன்னு சொன்னாரு, பெரிய ஆச்சரியம். களிமண் மாதிரி பறவையை செஞ்சு பறக்க விட்டாரு, பறந்துச்சு, பெரிய ஆச்சரியம். கடவுள் நினைக்கிறாங்களா இல்லையா? அல்லாஹ் கேட்கிறான், இதை பார்த்து கடவுளுங்கிறீங்க, இன்னொன்னு கவனிச்சான்னு கேட்கிறான்ல. இவ்வளவு நான் கொடுத்திருக்கேன்ல, இவ்வளவு கொடுத்தவன போய் யார போய் கடவுளுங்கிறிய, இதை கவனிச்சியான்னு கேட்கிறான். எப்படி கேட்கிறான் பாருங்க அல்லாஹ். மல் மசீஹ் இப்னு மரியம் இல்லா ரசூல், மரியமுடைய மகன் மசீஹ் இருக்கிறார் கிறிஸ்து ஈசா, அவர் தூதரை தவிர வேறு இல்லை.
கது ஹலத்து மின் கப்லிஹி ருசுலு, அவருக்கு முன்னர் பல தூதர்கள் சென்று விட்டார்கள். உம்முஹு சித்தீகா, அவருடைய தாயார் உண்மை பேசக்கூடியவராக இருந்தார் மரியம் என்று சொல்லிட்டு, கானா யகுலானி தாம், ரெண்டு பேரும் உணவு சாப்பிடுறவராக இருந்தார்கள். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, மரியமுடைய மரியமும் சரி மரியமுடைய மகனும் சரி, கானா யகுலானி தாம், உணவு சாப்பிடுவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு, இது எதுக்கு சொல்றேன்னு நல்லா சொல்றான். முன்னோர் சிந்திச்சு பார், கைபனு பையன் உலகமுல் ஆயாத், எவ்வளவு பாயிண்ட் நம்ம எடுத்து வைக்கிறோம், சும்மா ஒரு அண்ணாயு பக்கம் பிறகு எப்படி திசை திரும்புறார்கள் என்று பார். நான் எப்படிப்பட்ட பாயிண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவன் கடவுளுங்கிறான் பாரு. அட சோறு திண்டாரா வெளிக்கு போனாராங்கிறேன், அப்புறம் என்ன கடவுள்? சோறு திண்டாருன்னா வெளியே வரக்கூடாது, அதான் அதை சொல்லக்கூடாதுன்னு அப்படிதான். திண்டாருன்னா என்ன அர்த்தம்? திண்டது வெளியே போச்சுன்னு அர்த்தம். அப்ப சாப்பிட்டுக்கிட்டு கக்குசுக்கு போயிட்டு இருக்கிறாரு கடவுளா? என்னடா நான் எப்படிப்பட்ட பாயிண்ட சொல்றேன், நீ என்ன சொல்றீங்களா? அல்ல, நாம் என்னத்தை விளக்குகிறோம், இவர்கள் எங்க போய் பார்த்துட்டு இருக்கிறான்னு பாருங்கிறான். இவன் என்ன செய்யறான்? பறக்க விட்டாருங்கிறான். அட பறக்க விட்டாரா வெளிக்கு போனாரா, அதுக்கு என்ன சொல்ற? அல்லாஹ் கேட்கிறான். அதெல்லாம் அர்த்தம் பறக்க விட்டாரு, குஷ்டரோகியை போக்குனாரு, அது சரிப்பா, 4 மணி நேரத்துக்கு முன்ன சாப்பிடாம இருக்கலையே, பசிக்கின்றார, அதுக்கு என்ன சொல்ற? இந்த வயிற்றை கட்டுப்படுத்த முடியலையே அவரால், அவர் பசி அவர் தீர்க்க முடியலையே, பசிக்காத உடம்பை தனக்கு உண்டாக்கிட முடியலையே. அப்ப நானா 2-3 விஷயத்தை கொடுத்திருப்பேன், அதுக்கு வேண்டி கடவுளா, அதுக்கு வேண்டி இறைவன் நினைக்கிறதா, ஏன்ட்ட கேட்கிறத கேட்கிறதா என்று எல்லாம் கேட்கிறான். எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, இறைவனுடைய தூதர்களாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நீங்க இறை தூதர்கள் நம்புறது மனிதன் நம்பணும். மனிதத்தன்மை எடுபட்டவராக என்ன செய்யல, எவரையும் அல்லாஹ் வந்து அனுப்பவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த மக்கள் எப்படிப்பட்டவரை எதிர்பார்த்தாங்கன்னு கேட்டா, மனிதர் வரக்கூடாதுன்னு எதிர்பார்த்தாங்க. லவ்லா ஒன்றில் அழகி மலக்கும், எப்ப ஒரு மலக்கு வந்து உதவி வேண்டிய, நீ ஏன் வந்த? ஒரு மலக்கு வந்தா எங்களோட இருப்பார், சோறு திங்க மாட்டாரு, மலக்கு தான் சாப்பிட மாட்டாரு, அப்ப நாங்க தூதர் நம்பிட்டு போயிருவோம். நீ என்ன தூதரா வந்திருக்க, மலக்கு வர வேண்டியதுதானே. அல்லாஹ் என்ன சொல்றான்? அட மலக்க உளவு ஜஅல்நாஹு மலக்கன் ல ஜஅல்நாஹு ரஜுலா. மலக்கு அனுப்புனாலும் மனுஷனை மாத்தி தான் அனுப்புவேன், மனுஷனுக்கு வழிகாட்ட வேண்டியது மலக்கு எப்படி திங்கிறேன்னு தின்னு காட்டணும்ல. சொல்றது யாருக்கு ஈஸி? அப்ப சொல்லிடுவாங்க, சொல்றது ஈஸி, செய்ய முடியுமையா? மலக்கிட்ட கேட்பாங்க, ஏய் நீ பாரு சொல்லிட்டு போயிருவ, நீ உனக்கு பசிக்குமா அப்படின்னு நம்ம கேட்பா இல்லையா? அதாவது சொல்லுதல் யாருக்கும் எளியவா, சொல்றது வந்து எல்லாருக்குமே என்னது ரொம்ப லேசுதான். எது கஷ்டம்? சொல்லிய வண்ணம் செயல்படுவது ரொம்ப கஷ்டமானது. அப்ப வந்து மலக்கு சொன்னார்னு வைங்களேன், நீ பாட்டு சொல்லுவ, அதை கட்டுப்படுத்தக்கூடாதுமே, நீ வந்து இது பண்ணக்கூடாதுமே, விசாரம் பண்ணக்கூடாதுமே, உனக்கு ஆனா இருந்ததுனே உனக்கு தெரியும்.
அப்படி கேட்போம்ல, அப்படி கேட்டு போடுவோம். அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான்டா, மனுஷனுக்கு வழிகாட்டுறதா இருந்தா மலக்கு அனுப்புனாலும் மனுஷனை மாத்தி தான் அனுப்புவான், அப்படி அனுப்ப போறது இல்ல. அப்புறம் ஏன் மலக்கு எதிர்பார்க்கிற? அப்ப அது எதுக்கு அல்லாஹ் சொல்றான் வர்றான்னா 100% மனுஷரா இருந்தார்கள் சொல்றான். அதுதான் சொல்றான், மனிதர்களுக்கு வழிகாட்ட வந்த தூதர்கள் 100% மனிதராக இருந்தார்கள். இது ஒரு நம்பணும். ரெண்டாவது நம்புறது, அந்த மனிதர்களிலும் தூதர்களாக அனுப்பப்பட்ட எல்லாருமே ஆண்களாக மட்டும்தான் இருந்தார்கள். இது நீங்க நம்ப வேண்டிய முக்கியமான விஷயம். அதுக்காக வேண்டி பெண்களை மட்டப்படுத்தலான்னு இல்ல. முஸ்லிம்களுக்கு மூமின்களுக்கு முன்னுதாரணமா சொல்றதல்ல, பெண்களை தான் சொல்றான். பெண்களுடைய தகுதியெல்லாம் குறைக்கல. மூமினானா குல்லில் மூமின் இன்னல் மூமினீன வல் மூமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் கானிதீன வல் கானிதாத் வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத் வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத். அல்லாஹ் Quran ல சொல்றான், மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும், முஸ்லிமான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும், நோன்பு வைக்கும் ஆண்களும் நோன்பு வைக்கும் பெண்களும், உண்மை பேசும் ஆண்களும் உண்மை பேசுகிற பெண்களும், பொறுமையோடு இருக்கிற ஆண்களும் பொறுமையோடு இருக்கிற பெண்களும், எல்லாருக்குமே வந்து நான் வந்து அவங்களுக்கு கூலி கொடுப்பேன் அப்படின்னு நல்லா சொல்றான். இன்னி லா உதைவு அமல ஆமிலும் மின் ஜக்கரின் உன்சா, ஆணும் பெண்ணும் எவருடைய அமலையும் நான் வீணாக்க மாட்டேன் அப்படி சொல்ற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனால வந்துகிட்டு பெண்ணு மட்டும் சொல்லிடக்கூடாது, அவர்களும் அல்லாஹ்வை நெருங்கலாம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தலாம், ரொம்ப சிறந்தவராக ஆகலாம், அதுல எல்லாம் சந்தேகம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா மூமினா நீ நடக்கணுமா, இந்த பார் ஃபிரௌனுடைய மனைவியை பார், அந்த பொம்பளை மாதிரி நடங்கிறான் அல்லாஹ். மூமினாக நீ நெச மூமின் சொல்வதா இருந்தால் நீ யார மாடலா எடுத்துக்க, லரபல்லாஹு மசலன் இல்லதீன ஆமனு இம்ராத்த ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியை தான் மூமினானவர்களுக்கு மாடலாக்குனான். அந்த பொம்பளை வந்து ஒரு கொடுங்கோலனுக்கு மனைவியா இருந்து கொண்டு கூட அவனை நம்பல, அவன் கொடுங்கோன்மை எதிர்த்தாங்க, ஓரிரையை நம்பினாங்க. மூசா நபி அல்லாஹ்வுடைய தூதர் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப பட்டத்து ராணிங்கிற பதவி போச்சு, சித்திரவதை அடி உதை எல்லாத்தையும் வாங்கினாங்க, வாங்கிட்டு உறுதியா நின்றாங்க. அந்த உறுதியில இருந்தா தான் நீ மூமின், நீ உண்மையான மூமின், அந்த பொம்பளை பாருங்க அல்லாஹ். அப்ப வந்து பெண்கள்ங்கிறவங்க ரொம்ப உயர்ந்த ஸ்டேஜ் வரைக்கும் போகலாம். ஆனால் நபிங்கிறத அல்லாஹ் கொடுக்கல. நபிங்கிறது வந்து ஏன் கொடுக்கல என்று கேட்டால் அது நீங்க விளங்கிக்கணும். நபிங்கிற வேலை லேசான வேலை இல்லை, ஏதோ ஜனாதிபதி பதவி கிடையாது நபிங்கிறது. நபின்னு ஸ்டார்டிங் பண்ண உடனே முதல்ல அவர் மட்டும் தனிச்சு நிற்பார். அதாவது நபின்னு தன்னை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்னா பேசிட்டு இருப்பாங்க, எல்லாம் ஒன்னா இருப்பாங்க. எப்ப தன்னை இறை தூதன் அறிவிக்கிறாரோ உடனடி ரிசல்ட் என்னன்னு கேட்டா டோட்டல் உலகமும் எதிர்க்க ஆரம்பிச்சு, அவர் தனி. அப்புறம் ஒண்ணு ஒண்ணா சேரு, அது ஒரு விஷயம். அப்ப அம்மா அண்ணன் தம்பி மாமா மச்சான் பொண்டாட்டி புள்ள எல்லாம் இருப்பாங்க. என்னோட என்ன சொல்ற புதுசா சொல்ற, நபின்னா புதுசா சொல்றதுன்னு வருவாரு. நபின்னு எதுக்கு வருவாரு? அவங்க நாசமா போயிருக்கிற காலத்துல நபி வருவாரு. அவங்க சொன்ன எல்லாத்தையும் தப்புன்னு சொல்லணும், எல்லாத்தையும் திருத்தணும், எல்லாத்தையும் எதிர்க்கணும். அவங்க கரெக்டா இருந்தா நபி வர தேவையில்லையா? சீர்கட்டு நாசமா போயிருக்கும் போது நபி வருவாரு. அப்ப நாசமா போன சமுதாயத்துல ஒருத்தர் வந்து இதை சொல்லும் பொழுது நாசமா போனவன் அடிப்பான்ல, ரசூலுல்லாஹ்வுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து இருந்துச்சு. அமீன் நம்பிக்கையாளர்னாங்க, சாதிக்கு உண்மையாளர்னு சொன்னாங்க. கடைசியில வந்துகிட்டு எல்லாம் விருந்தெல்லாம் போட்டு நபி இந்த ஒண்ணு சொந்தக்காரங்களை எச்சரிக்கை பண்ணணும்னு விருந்தை போட்டு என்ன செய்யறாங்க, இந்த மாதிரிப்பா மலைக்கடியில இருந்து எதிரிகள் வர்றாங்க அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்புவோம், நீங்க எந்த காலத்துல போய் சொன்னீங்கன்னாங்க. அப்படின்னா இப்ப சொல்றேன் கேளுங்க, நீங்க ஒரு இறைவனை நம்பலன்னு சொன்னா அல்லாஹ்விடம் வந்து தண்டனை வரும். முத ஏத்துது யாரு? பெரிய பாப்பா அபூலஹப். மண்ணள்ளி வீசி தப்பன் லக்க அலிஹாதா ஜமாத்தனா, நீ நாசமா போ, இதுக்கு தானே எங்களை கூப்பிட்ட. அவனை கட்டிக்கிறதுக்கு அல்ல தப்பத்தி அபில அப்படின்னு கண்டிச்சு வசனத்தை இறக்கணும், நாசமா போடு. எதுக்கு சொல்றேன்? அப்ப நபிங்கிற வேலை சின்ன வேலை கிடையாது. ஒரு பொம்பளை நபி ஆக்கி மொத்த உலகம் எதுக்க விட்டு சேலை உருவாங்க.